ஏம்மா சுருதே, ஆரத்தி கலக்கி எடுத்துட்டு வா.
அது எப்படி அங்கிள் செய்யணும்?
ஏன் உனக்கு ஆர்த்தி கரைக்க தெரியாதா?
ஹே, நீ ஏன் இவ்ளோ ஷாக் ஆகுற? உனக்கு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? ஆக்சுவலா அந்த ரெட் கலர் தண்ணிக்கு என்ன செய்வாங்க? கலர் பவுடர் இல்ல சில்லி பவுடர் போடுவாங்களா?
ஆமா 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 ஆமா, நீ எதுவும் செய்ய வேண்டாம். விஜயா, நீ போய் கரைச்சி எடுத்துட்டு வா.
நானா?
அதான் அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியலையே.
இப்ப என்ன அவங்க புதுசாவா கல்யாணம் ஆகி வராங்க?
கோயில்ல மாலை மாத்தி இருப்பாங்க, ஊரே பார்த்து கண்ணு பட்டு இருக்கும். ஆரத்தி எடுக்காம வீட்டுக்குள்ளார வர முடியாது. நீ போய் கரைச்சி எடுத்துட்டு வா போ.
ஐயோ,
என்னப்பா மாலையோட வந்து நிக்கிறாங்க?
கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்கடா.
கல்யாணமா? இவங்களுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சே.
படிப்பாளி கண்டுபிடிச்சிட்டான்.
ஏய், அவன் வாங்கி கொடுத்த தாலிய கோயிலுக்கு போய் கட்டி கூட்டிட்டு வந்திருக்கிறான். ஆரத்தி எடுக்க வேண்டாமா விஜயா?
வரேன், கத்தாதீங்க, வரேன் வரேன். ரோகிணி, ஆரத்தி எடுக்கணுமா? நீ எடுமா.
இல்ல ஆண்டி, நீங்க தான் பெரியவங்க, நீங்களே எடுத்துருங்க.
ம் தள்ளு.
இப்ப ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
மீனா மீனா மீனா, வலது கால் வலது கால்.
உனக்கு தான் இதுல எல்லாம் நம்பிக்கையே இல்லையே.
இல்லதான்ப்பா, மனுஷனுக்கு ரெண்டு காலுமே முக்கியம்தான். கார் ஓட்டும் போது பிரேக்குக்கு ஒரு கால், ஆக்சிலேட்டருக்கு ஒரு கால்னு ரெண்டு காலுமே வேணும் தான்ப்பா. பிரிச்சு பார்க்க கூடாதுதான். மீனா நம்புறல்ல, கல்யாணத்தப்ப சம்பிரதாயம்னு சொன்னாங்க, பண்ணிடுவோம்.
ஆ
என்ன இப்ப?
ஆ ஓகே,
அண்ணி congrats.
Thank you Ravi.
Muthu congrats டா.
வச்சுக்க.
ஏண்டா அவன் தான் கல்யாணம் என்னமோ காமெடி பண்ணிட்டு இருக்கானா, நீ கங்க்ராட்ஸ் கை கொடுத்துக்கிட்டு இருக்க? விட்டா ரிசப்ஷன் நடத்துவீங்க போல இருக்க. ஒருத்தன் எத்தனை தடவை தான் கல்யாணம் மாப்பிள்ளையாவான்?
டே அண்ணா, கல்யாண மாப்பிள்ளை ஆவறது பெரிய விஷயம் இல்லடா. ஆனா நம்மளை நம்பி வந்த பொண்ணை ஏமாத்தாம, எப்படி ஏமாத்தாம கழுத்துல தாலியை கட்டணும். உன்ன மாதிரி ஓடி போகக்கூடாது. ஆ?
தேவையா உனக்கு?